இரண்டு விவசாயிகள் நிலத்திற்காக சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இருவர் நிலத்திற்கும் நடுவில் மண்ணால் கட்டி எழுப்பப்பட்ட ஒரு வரப்பு நிற்கின்றது. வரப்புக்கு அந்த பக்கம் ஓரடி எனக்கு சொந்தம் என்று சொல்லி ஒருவர் சண்டை போடுகின்றார். வரப்புக்கு இந்த பக்கம் ஒரு அடி தனக்கு சொந்தம் என்று சொல்லி மற்றவர் சண்டை போடுகின்றார். இரண்டு பேரும் ஒரு அறிஞரை பார்த்து தங்களுடைய வழக்குகளை பதிவு செய்கிறார்கள். உங்கள் நிலத்திடமே போய் அது யாருக்கு சொந்தம் என்று கேட்டுச் சொல்லுகிறேன் என்று சொல்லிக் கொண்டு அறிஞர் புறப்பட்டு செல்லுகின்றார். மூவரும் நிலத்திற்கு போனார்கள். அறிஞர் பொது வரப்புக்கு இருபுறமும் குனிந்து நிலத்தருகே காதை வைத்து சிறிது நேரம் கேட்டுக் கொண்டிருக்கின்றார். அவர் எழுந்ததும் நிலம் என்ன சொன்னது என்று சொல்லி இருவரும் ஆவலோடு கேட்கிறார்கள். நிலம் உங்களை நினைத்து சிரித்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் இருவரும் தான் அந்த நிலத்துக்கு சொந்தமானவர்கள் என அது சொல்லுகின்றது. அது உங்கள் இருவருக்கும் சொந்தம் இல்லையா என்று சொல்லி அறிஞர் புறப்பட்டு செல்லுகின்றார். விவசாயிகள் சண்டை தொடர்கின்றது. அடிதடியாய் வலுத்து வெட்டுக்குத்தில் போய் முடிந்து விடுகின்றது. இருவருமே அந்த மண்ணுக்கு சொந்தமாகி போனார்கள். ஆம், மண்ணுக்கும் பொன்னுக்கும் உயிரை கொடுத்து போராடுவது தேவைதானா? மண் நமக்கு சொந்தமில்லை, நாம் தான் மண்ணுக்கு சொந்தக்காரர்கள்.